Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருந்தது எங்க அப்படின்னா, ஊரப்பாக்கம்ல ஒரு இண்டிவிஜுவலோட பிளாட் டிடிசிபி அப்ரூவலோட வச்சிருந்தாரு. அந்த பிளாட்டை வந்து பாக்குறதுக்காக கூப்பிட்டு அந்த பிளாட் வந்து ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் square ஃபீட்ல ஊரப்பாக்கம்னு சொல்லலாம், இல்ல அதர் வேர்ட்ஸ்ல சொல்றதா இருந்ததுன்னா நம்ம கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட்ல வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூல்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற பிளாட்னு சொல்லலாம். ஸோ இப்படி ரெண்டு சைடுக்கும் ஈக்குவல் ஆக்சஸ் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தான் அந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி தான் இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் டீடைல்டா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன டீடைல்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். சரி, நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் இந்த ப்ராப்பர்ட்டி எந்த இடத்துல வருது அப்படின்னா கிளாம்பாக்கம் இன்னைக்கு ஃபாஸ்டா டெவலப் ஆயிட்டு இருக்கு. அதை சுத்தி உள்ள ஒரு பத்து கிலோமீட்டர்ஸ் கிளாம்பாக்கம் சென்ட்ரிக்கா வச்சு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரேஸ்ல போற மாதிரி ப்ரைசஸ் மேல போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி கிளாம்பாக்கம் ஜோன்ல நம்ம வீடியோ போட ஸ்டார்ட் பண்றப்ப ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரைஸ் ஆயிரத்தி இரநூறு ரூபா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்மளே பப்ளிஷ் பண்ணிருக்கோம். ஆஸ் ஆன் டுடே கிளாம்பாக்கமோட சர்க்கிள்ல கிளாம்பாக்கமுக்கு ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ்ல கிடைக்கிற ப்ராப்பர்ட்டிலாம் four thousand rupees five thousand rupees per square ஃபீட்ல கிடைச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் தாண்டி ஒரு one and half kilometres two kilometres அப்படின்ற மாதிரி போயிட்டோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு three thousand eight hundred to four thousand rupees கிடைக்கும். இன்னும் ஒரு ஒன் கிலோமீட்டர் தாண்டி போனோம் அப்படின்னாக்கா three thousand five hundred rupees வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. இதுதான் கிளாம்பாக்கமோட கரண்ட் ஸ்டேட்டஸ். அப்ப கிளாம்பாக்கம் ஒரு பக்கமும் அந்த சைட்ல இருக்கிற நெல்லிக்குப்பம் ரோட் கிளாம்பாக்கம் பேஸ் பண்ணி ரொம்ப ஃபாஸ்டா டெவலப் ஆயிடுச்சுன்றது நம்ம சேனல் ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அந்த ரூட்லயும் ரொம்ப higher value of the commercial போகுது. ஸோ இது அந்த ஏரியாவோட கமர்ஷியல் ஸ்டேட்டஸ். இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிற ஏரியா எந்த இடத்துல அப்படின்னாக்கா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமையுது. அண்ட் then கூடுவாஞ்சேரியோட நெல்லிக்குப்பம் ரோட்ல இருக்கிற வேலம்மாள் வித்யாசிரம் ஸ்கூல்ல இருந்து one to one point two five கிலோமீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஏரியால சுத்தி இருக்கிற ப்ரைசஸ் அப்படின்னு பார்க்குறப்ப three thousand five hundred to seven three thousand seven hundred வரைக்கும் இதோட ப்ரைசஸ் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஓனர் ஒரு சிங்கிள் பிளாட்டை விற்க போறாரு. ஓனர் டைரக்ட் கான்டாக்ட் நம்பர் தான் ஸ்கிரீன்ல நான். அந்த ஓனரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இதை வந்து ப்ரப்போஸ் பண்ணிருக்காரு. That to negotiable தான்.
இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாட்டோட சைஸ் அப்படின்னு பார்த்தா தேர்ட்டி ஃபீட் ஃப்ரண்டேஜ் வச்சிருக்காரு, நார்த் ஃபேசிங்ல வச்சிருக்காரு. ஒரு twenty three feet road D T C P அப்ரூவலோட வச்சிருக்காரு. டெப்த் ஆஃப் the property அப்படின்னு பாக்குறப்ப சிக்ஸ்டி ஃபீட் இருக்கு. தேர்ட்டி பை சிக்ஸ்டி அப்படின்றது இதோட சைஸா இருக்கு. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பீஸ் ஆஃப் the land. இந்த பிளாட் வாங்குற பட்சத்துல நம்மளால என்ன பண்ண முடியும்னா, நமக்குன்னு சொந்தமா ஒரு வீடு வச்சுட்டு மேல வீடுகளை வாடகைக்கு கட்டி விட முடியும். இல்ல இன்வெஸ்டிங் ஆங்கிள் பார்த்தா ஒரு வீடை நம்ம ரீட்டைன் பண்ணிட்டு பேலன்ஸ் வீடை வித்துறவும் முடியும். ஸோ ரெண்டு சைடுக்குமே இது பாசிபிள் இருக்கிற மாதிரியான ஒரு பிளாட்டு தான். அந்த ஏரியா ஸ்பீடா இருக்கிற லொக்கேஷன் தான், அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. எல்லா ஏரியாவுமே நீங்க என்டையர் தமிழ்நாட்டில் நான் பார்க்குற வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன், இருக்கிற கம்ப்ளீட் ஏரியாஸுமே எந்த ஊருக்கு போனீங்கனாலும் இன்னைக்கு டெவலப்மெண்ட்டோட ஃபேஸ் ரொம்ப ஃபாஸ்டாகவே தான் இருக்குது. அதுல கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட்லாம் ரொம்ப ஃபாஸ்டாகவே தான் டெவலப் ஆகிட்டு இருக்குன்றது நம்ம சேனல் ஆடியன்ஸ்க்கு நல்லா தெரியும். ஓகே, இப்போ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவரோட ப்ரொபோஸ்டு ப்ரைஸ் சொல்லிட்டோம். அண்ட் then அவரோட பிளாட்டோட சைஸ் அண்ட் மெஷரிங்ஸ் எல்லாம் சொல்லிட்டோம். இதுக்கு அக்சசபிலிட்டிக்கு நியர்பைல என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டா வேலம்மாள் வித்யாசிரமம் ஒன்னே கிலோமீட்டர்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னொரு five hundred to six hundred meters around two கிலோமீட்டர்ஸ்ல SRM public school வந்துடும். அதுக்கு அடுத்ததா கொஞ்சம் தாண்டி போயிட்டோம் அப்படின்னாக்கா வேலம்மாளோட இன்னொரு கேம்பஸ் அங்க இருக்கு. அதையும் தாண்டி போனா சத்யசாய் மெடிக்கல் காலேஜ், சத்யசாய் ஹாஸ்பிட்டல், அதுக்கு முன்னாடியே அப்பல்லோ இன்ஜினியரிங் காலேஜ்னு எக்கச்சக்கமா அந்த ரோட்ஸ்ல இல்லாது இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் தாண்டி வெளியில வந்துட்டோம் அப்படின்னாக்கா இந்த சைட்ல ரைட் சைடுல டுவர்ட்ஸ் chennai வர்றப்ப கிளாம்பாக்கம்க்கு அடுத்ததே நமக்கு இருக்கிறது கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ். அந்த ஸ்ட்ரீட்ஸ்ல போயிட்டோம்னா ஆஸ் யூஸ்வல் நமக்கு நல்லா தெரியும், நிறைய முறை சொல்லியிருக்கோம், Tagore Tagore medical college, Balaji polytechnic, அது தாண்டினதும் விஐடின்னு அந்த ரோட்லயும் நிறைய காலேஜஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு. ஸோ ஸ்கூல் காலேஜஸ்க்கு அந்த ஏரியால எந்த ஒரு பஞ்சமுமே இல்லை. அதே மாதிரி towards Maraimalai Nagar, towards Chengalpattu move பண்ணி போறோம் அப்படின்னாக்கா பெரிய யூனிவர்சிட்டி எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி பக்கத்துல இருக்கு. இது எல்லாமே ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் ரேடியஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டில இருந்து கிடைக்கிற லொகேஷன்ஸா நம்மளால பார்க்க முடியும். இவ்வளவுதான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நான் சொல்ல வேண்டிய மேட்டர்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்க பிளாட்டை பார்க்க வேண்டியது உங்க கையில இருக்கு. நீங்க கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி பிளாட்ஸை நான் தந்துகிட்டே இருக்கேன். நீங்க போய் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.